வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டீங்கன்னா செவ்வந்தி, சரிங்களா? இப்போ செவ்வந்தியில் சூப்பர் சூப்பர் அழகான விதவிதமான வெரைட்டி இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கு, சரிங்களா? எல்லாமே வந்து தொட்டியில் உள்ள பிளான்ட்டு தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது, சரிங்களா? கவரில் இருக்கிற பிளான்ட்டு வந்து நம்மக்கிட்ட இப்போ முடிஞ்சிருச்சு. எல்லாமே வந்து தொட்டியில் இருக்கிற பிளான்ட்டு தான் இருக்குது. இது பார்க்கவே சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும் பாருங்கள். அதுலேயும் விதவிதமான கலரில் இருக்குது பாருங்கள். எல்லா கலர்லேயும் நம்மக்கிட்ட இப்போ செவ்வந்தி இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, எல்லோ கலரு, பர்பிள் கலரு, ஒயிட்டு, மொட்டோடையும் இருக்குது, அதாவது பூ விரிஞ்சியும் இருக்குது, சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லைனா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கல நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.